வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து தற்போது நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதி எந்த கட்சி கைப்பற்றும்னு பிரச்சனை ரீதியாக பார்த்து வருகிறோம். தற்போது வந்து பார்க்கும்போது திருப்பூர் தொகுதிங்க. திருப்பூர் தொகுதிக்கு வந்து ஏடிஎம்கே எடுத்த விநாயகப்பெருமாள் எடுத்த பிரச்சனை நம்பர் நூற்றி எழுபத்தி ஒம்பது. சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக மூன்று ஒம்பது, லக்னபாவ நட்சத்திர உபநட்சத்திரம் ரெண்டு ஆறு, பதினொன்றாம் பாவம் வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூணு ஐந்து ஒம்பது பதினொன்று. ஷார்ட்டில் பாருங்கள், ஷார்ட்டில் வந்துக்கிட்டு இருக்குது. தசை எட்டு, புத்திநாதன் ஒன்று அஞ்சு பதினொன்று, அந்தரநாதன் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, சூட்சுமநாதன் நாலு எட்டு பத்து. அதுவே அதர் கட்சிக்கு அடுத்து வந்து எடுத்த பிரச்சனைன்னா ஷார்ட்டு பாருங்கள். இந்த ஷார்ட்டு தான். சூரியன் வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஆறு ஒம்பது பன்னெண்டு, லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து பார்க்கும்போது ஒன்று மூன்று ஐந்து, பதினொன்றாம் பாவம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து எட்டை தொடர்பு கொள்கிறது. தசை வந்து கேது ஒன்று ஏழு, புத்திநாதன் எட்டு, அந்திரநாதன் ஏழு பதினொன்று, சூட்சமநாதன் ஏழு பதினொன்று வந்து தொடர்பு கொள்கிறது. எனவே வந்து இந்த திருப்பூர் தொகுதியை வந்து ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது லக்ன பாவம் அதில் வந்து ஆறை தொடர்பு, இதில் வந்து அஞ்சை தொடர்பு கொள்கிறது. இதில் பதினொன்றாம் பாவம் அதில் பதினொன்றை தொடர்பு கொள்கிறது, இதில் வந்து எட்டை தொடர்பு. அதில் சூரியன் ஆறு, எதிர்கட்சிக்கு சூரியன் ஆறு ஒம்பது பன்னெண்டு, திருப்பூருக்கு எடுத்த சூரியன் மூன்று ஒம்பது. எனவே பதினொன்றாம் பாவ குடிப்பினை வந்து வலுவாக உள்ளதால் ஏடிஎம்கேக்கு. எனவே வந்து திருப்பூர் தொகுதியை வந்து ஏடிஎம்கேயே வந்து கைப்பற்றும் என இந்த பிரச்சனை வந்து காண்பிக்கிறது. அடுத்த பதிவில் வந்து இன்னொரு தொகுதி வந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்பில் போய் தமிழ் அடிச்சிங்கன்னா என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராமனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ வருங்க. அவர் தான் ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள் கணிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்பில் போய் தமிழ் அடிச்சிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் இது நடந்தே தீரும்னு தமிழ் அடித்து என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்பில் போய் தமிழ் அடித்து என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்து விட்டேன். ஒரே பதிவில் இரண்டு தலைவரும் கணிச்சு கணிச்சிருக்கேன். தற்போது வந்து ரிசல்ட் ஒன்று வரப்போகுது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.